ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா சாட்டர்டே. அரிசி வந்து காலையிலேயே ஊற வச்சுருக்கேன். அது கூட கொள்ளும் கொஞ்சம் சேர்த்து ஊற வச்சுருக்கேன். நான் kollu இல்லைன்னா ராஜ்மா பயிறு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொண்டைக்கடலை இந்த மாதிரிலாம் கூட இட்லி மாவு அரைக்கும் போது கொஞ்சம் ஊற வச்சுட்டு அதையும் சேர்த்து இது கூட அரைச்சிப்பேன். இட்லி வந்து நல்லாவே வரும். ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். இப்போ உளுந்தை வந்து அரிசி மாவு அரைக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கணும். அதுக்காக இப்போ வந்து உளுந்தையும் நான் ஊற வச்சாச்சு. வெந்தயம் சேர்த்து கொஞ்சம் ஊற வச்சுக்கிறேன். இதெல்லாம் நல்லா அலசிட்டு நம்ம இப்போ வச்சிடலாம். அதுக்கப்புறம் சமைக்கிறதுக்காக சில பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரசம் தான் பண்ண போகிறேன். நார்மலாக ரசம் எல்லாருமே வைப்பீங்க. நான் எப்படி வைப்பேங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த kollu தண்ணி பார்த்தீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் ஹீட் பண்ணிவிட்டு பசங்களுக்கு கொடுத்துடுவேன். அப்படி இல்லைனாக்கா நான் குடிச்சிடுவேன். பசங்களுக்கு கொடுக்கலாமா என்னன்றது எனக்கு தெரியாது. இருந்தாலும் வந்து தஷ்வின் வந்து விருப்பப்பட்டு குடிக்கிறான் இது. அதனால் தஷ்வின்காக கொஞ்சம் எடுத்து வச்சேன். நானும் கொஞ்சம் குடிச்சாச்சு. இப்போ வாங்க ரசம் பண்ணலாமா? எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், பழுத்த தக்காளியாக. சுடு தண்ணி கொஞ்சம் சூடு பண்ணி வச்சுருக்கேன். இந்த பழுத்த தக்காளியில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சுடு தண்ணி எடுத்து ஊற்றணும் அப்படின்னாக்கா கொஞ்சம் நேரம் கழித்து அப்படியே கை பொறுக்கிற அளவுக்கு இருக்கும். அப்போது நல்லா பிசைஞ்சு எடுத்துப்பேன் தக்காளியை. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு புளி, உங்கள் புளிப்புக்கு தகுந்த மாதிரி. ஒரு சில பேர் வந்து ரசம் புளிப்பாக சாப்பிடுவாங்க, எனக்கு அந்த மாதிரி பிடிக்காது. நான் கொஞ்சமாக மட்டும்தான் சேர்த்துப்பேன். இப்போ அரைக்கிற மசாலாலாம் பார்த்தீங்கன்னா அதே தான், மிளகு, ஜீரகம். நான் எக்ஸ்ட்ரா வந்து கொத்தமல்லி போட்டுப்பேன், முழு கொத்தமல்லி போட்டுப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பூண்டு உரிக்காம தான் போடணும். என்கிட்ட உரிச்ச பூண்டு இருந்தது, அதனால் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நான் போட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன் பை ஒன்னாக போடலாம். நான் ஒன்றா போட்டு அரைச்சி காமிச்சிட்டேன் உங்களுக்கு. ஒன் பை ஒன்று போடும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். அரைக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப திக்காக அரைச்சிடாம கோஸாக அரைச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னாக்கா நல்லாயிருக்கும். இப்போ உருளைக்கிழங்கு சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நான் எல்லாம் செஞ்சுட்டு இருக்கும்போதே ஹர்ஷன் அப்பா வந்துட்டாங்க. இப்போ பாத்திரத்தை வச்சுட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். அலுமினியம் பாத்திரமா இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும் ரசம் பண்ணுறதுக்கு. வெந்தயம், ஜீரகம், கடுகு இது மூணுமே போட்டு நல்லா பொரிஞ்சு வர டைமில் பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல மிளகு, ஜீரகம், பூண்டு, தனியா இதெல்லாம் வந்து இதில் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து இது வதக்கிட்டு இருக்க டைமில் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை இல்லை என்கிட்ட. கருவேப்பிலை வந்து கொஞ்சம் இந்த பால்கனியில் இருக்க செடியிலேருந்து தான் எடுக்கலான் இருக்கேன். இதுலேயே ஒரு அஞ்சாறு ஸ்டெப் தான் இருக்குது. அதில் நான் ஒரு மூணு ஸ்டெப் எடுத்துகிட்டு வந்துட்டேன். சரி பரவாயில்ல, இதில் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல புளியும் தக்காளியும், அதை சேர்த்துட்டு அதுக்கு தேவையான தண்ணியை வந்து இப்பயே போ ஊற்றிக்கணும். அதில் கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி, கொத்தமல்லி இல்லைனா ரசமே வைக்க மாட்டேன் நான். கொத்தமல்லியும் போட்டுட்டேன். பறிச்சிருந்த கருவேப்பிலையும் அதில் சேர்த்தாச்சு. இப்போ உருளைக்கிழங்குமே ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் லைட்டாக வந்து கொதி வர டைமில் நம்ம kollu ஊற வச்சு வடிகட்டி எடுத்து வச்சோம்ல தண்ணி, அந்த தண்ணியை வந்து இதில் நான் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் குடிக்கிறதுக்கு எடுத்து வச்சுட்டு மீதியை சேர்த்துக்கிட்டேன். இந்த ஸ்டேஜில் எங்கேயுமே நான் உப்பு சேர்க்கல, இப்போ தான் உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு பாத்திரம் தனியாக வச்சுக்கணும், சில்வர் பாத்திரம். அதில் வந்து பச்சை மிளகா, கொத்தமல்லி, அதுக்கப்புறம் கொஞ்சமாக கீ, உப்பு இதெல்லாம் போட்டுட்டு நம்ம கொதிச்ச உடனே இந்த ரசத்தை இதில் மாற்றிக்கலாம். அந்த சில்வர் பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அந்த ரசம் வச்ச பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி மட்டும் அரை கிளாஸ் ஊற்றி இதில் அதில் ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பசங்களுக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சுட்டு மாவு ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதை அரைக்கணும். சரி, சாப்பாடை ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு அதை அரைக்கலாம் வாங்க. அரிசி ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். உளுந்து அப்புறம் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் kollu தனியாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இது மூணுமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒன்றா ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு இந்த டைமில் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா இதை வந்து நைட்டுக்குள்ளே வந்து புளிச்சு நம்மளுக்கு ரெடி ஆகிடும். அதனால் இதை அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு நம்ம கேஸ் ஸ்டவ்வோட அடியில் வந்து கிரில் ஏரியா இருக்கும் இல்லையா, அதில் தூக்கி வச்சேன். ஏன்னாக்கா நைட் நம்மளுக்கு அதுக்குள்ளே ரெடி ஆகிடும் அப்படின்ட்டு புளிக்க ஆரம்பிக்கும் அந்த வார்ம்லேயே இருந்துட்டு. இங்கே வந்து பார்த்தா பசங்க வந்து தூங்கிட்டு இருந்தாங்க. சரி, அவங்கள எழுப்பிட்டு அவங்களுக்கு எதனா ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுக்கலான்ட்டு பொட்டேட்டோ ஃப்ரைஸும் டீயும் வச்சு கொடுத்தேன். இப்படி தான் போச்சு எங்களுக்கு ஈவினிங்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு எயிட் ஓ கிளாக் இருக்கும். மாவை போய் திறந்து பார்க்கலான்னு திறந்து பார்த்தா மாவு அவ்வளோ அழகாக புளிச்சிருந்துச்சு. எனக்கு ஒரு த்ரீ ஓ கிளாக் கிட்டத்தட்ட மாவு அரைச்சி வச்சேன்னு நினைக்கிறேன். எயிட் ஓ கிளாக் வந்து நான் திறந்து பார்க்கும்போது இந்த மாதிரி புளிச்சு வந்துருந்துச்சு. ஆனால் வந்து நைட்டுக்கு நான் வந்து தோசை ஊற்றலை. ஊற்றி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றத சொல்கிறேன். Thanks for வாட்சிங்.